ஓம் நம சிவாய. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல அடுத்து நாம பார்க்க போற தலைப்பு பிடித்த பத்து. மாணிக்கவாசகர் பெருமான் திருத்தோணிபுரத்தில் அருளினார். திருத்தோணிபுரம் என்பது நாம இப்ப சீர்காழின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஊர். அந்த ஊர்ல இறைவன் ஈசன் தோணியப்பராக காட்சி கொடுக்கிறார். இதற்கு ஒரு கதையும் சொல்லுவாங்க. அதாவது ஊழி காலத்தப்ப இந்த உலகமே அழியும் பொழுது இந்த திருத்தோணிபுரம்ன்ற சீர்காழி மட்டும் அழியாம இருக்காம். அப்போ இறைவன் இறைவி அழைத்து தோணியில இந்த இடத்துக்கு வர்றார். அதனாலதான் இந்த ஊரை திருத்தோணிபுரம் சொல்லுவாங்க. தோணியில இறைவன் வந்தாராம். அடுத்து இங்கதான் வந்து ஞானசம்பந்தர் அவதரித்தார். அப்பேற்பட்ட அந்த திருத்தலத்துல மாணிக்கவாசகர் பெருமான் இந்த பிடித்த பத்தை பாடியிருக்கார். பிடித்த பத்துனா என்னன்னா, ஈசனை கண்டாராம் மாணிக்கவாசகர். கண்டவர் அவரை சிக்கனை பிடித்து கொண்டாராம். அவரை விடவே இல்லையா. ஏன்னா இறைவனை காண்பதே அரிது, திரும்ப அவர் போயிட்டா என்ன பண்றது, அதனால சிக்கனை பிடித்து கொண்டாராம். பிடித்து அவர் பாடிய பாடல்கள் தான் இந்த பிடித்த பத்து. உம்பர்க்கு அரசே ஒழிவார நிறைந்த யோகமே ஊத்தையே தனக்கு வம்பு என பழுத்து என் குடி முழுத ஆண்டு வாழ்வார வாழ்வித்த மருந்தே செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே எம் பொருட்டு உன்னை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்தருவது இனியேன்றார். உம்பருக்கு அரசேன்னா, உம்பர்னா விண்ணுலகத்துல தேவர்கள். அந்த விண்ணுலகத்துல தேவர்களுக்கெல்லாம் அரசன் ஈசன். அதனால உம்பருக்கு அரசேன்றார். ஒழிவு அற நிறைந்த யோகமேனா, ஒழிவு அற நிறைந்தனா இறைவன் ஈசன் இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையுமே நீக்கமற நிறைந்திருப்பவர் ஈசன். ஈசன்னாலே அதுதான் பொருள். எல்லா பொருட்களையும் எல்லா இடத்துலையும் எல்லா உயிர்களையும் நீக்கமற நிறைந்திருப்பவன் என்று பொருள். அவ்வாறு இருக்கிற யோகமே ஊத்தையேன் தனக்கு வம்பு என பழுது என் குடி முழுத ஆண்டு வாழ்வார வாழ்வித்த மருந்தேன்றார். ஊத்தையேன் அப்படின்னா மாணிக்கவாசகர் தன்னையே சொல்றார். இந்த உடம்பை ஊத்தை உடம்புனா அழுக்கு நிறைந்த இந்த உடம்பை கொண்டுள்ள எனக்கு அடியேனுக்கு நீ தானே வந்து காட்சி கொடுத்து ஆட்கொண்டாய். அவ்வாறு ஆட்கொண்டு எனக்கு இந்த உலக வாழ்வை நீக்கி சிவ தத்துவ வாழ்வு மேலோங்கி என்னை வாழ்வித்த மருந்தேன்றார். ஏன்னா இந்த உலக வாழ்க்கை என்பது பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியில திரும்ப திரும்ப நம்மை ஆட்படுத்துவது. அதனால அவற்றை நீக்கி இறைவனுடைய திருவடியை தந்தாராம் ஈசன். அதனால சிவ தத்துவ வாழ்வு மேலோங்கி வாழ்வித்த மருந்தே செம்பொற் துணிவே சீருடை கழலை செல்வமே சிவபெருமானே. மாணிக்கவாசகர் எவ்வளோ அழகா ஈசனை கொஞ்சறார். செல்வமே சிவபெருமானே சீருடை கழலை, அழகான திருவடிகளை உடையவர், தாமரை மலர் போன்ற அழகான திருவடிகளுடைய என்னுடைய செல்வமே சிவபெருமானே, உன்னை நான் சிக்கென பிடித்து கொண்டேன். என் பொருட்டு உன்னை சிக்கென பிடித்தேன், இங்கு எழுந்தருவது இனிதேன்றார். நான் உன்னை கண்ட உடனே சிக்கென பிடித்து கொண்டேன், நான் உன்னை விட மாட்டேன், நீ என்னை விட்டு நீங்குவது எவ்வாறுன்னு கேட்கிறார். அப்பரடிகாரோ இப்படிதான் சொல்றார். அழலார் வண்ண தம்மானை அன்பில் அணைத்து வைத்தேனே, மேலை வானோர் பெருமானை விரும்பால் விழுங்கி விட்டேனேன்றார். ஈசனை அன்பால நாம அடைய முடியும். அதிகாரத்தால ஆணவத்தால நான் தான் அப்படின்ற அந்த கர்வம் இருக்கிறவங்களால ஈசனை அடைய முடியாது. அன்புக்கு அதுதான் மாணிக்கவாசகர் சொல்றார், அன்பெனும் வலையில் அகப்படும் மலையேனுவர். இறைவன் ஈசன் உலகத்தையே ஆள்றவர், உலகத்தையே தோற்றுவித்து அவற்றை காத்து அவற்றை தேவையான அப்ப நீக்கி திரும்ப அவற்றை தோற்றுவிப்பார். அப்பேற்பட்ட அந்த ஈசன் அன்பிற்கு அகப்பட்டு கொள்வார். அன்போடு அவரை அழைக்கும் பொழுது அந்த அன்பான மனதில் தானே விரும்பி அகப்பட்டு கொள்பவர். அதான் எங்க மாணிக்கவாசகரும் சொல்றார். விடைவிடாது உகந்த விண்ணவர் கோனே வினையேனுடைய மெய் பொருளை முடைவிடாத அடியேன் மூத்து அறம் மண்ணாய் முழு புழுதி குரம்பில் கிடந்து கடைப்படா வண்ணம் காத்து என்னை ஆண்ட கடவுளே கருணை மா கடலே இடைவிடாது உன்னை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்துருவது இனியேன்றார். விடைவிடாதுன்னா இடப ஊதி விடாமல் விரும்புவர் ஈசன். இடபத்தை காளை, அந்த காளையை விரும்பி ஊதியாக கொண்டவர் ஈசன்றார். விண்ணவர் கோனேன்னா விண்ணுலகத்துல தேவர்களுக்கெல்லாம் அரசனே வினையனுடைய மெய்ப்பொருளேன்றார். வினையுடைய நான் வினையேன், என்னுடைய மெய்ப்பொருளாக இருப்பவனே அடியின் இடைவிடாது புலால் நாற்ற மிக்க இந்த உடம்பை முழு புழு குரம்பையில் கிடந்து கடைப்படா வண்ணம் காத்து இணையாண்ட கடவுளை கருணைமா கடலேன்றார். அதாவது இந்த உடல் புலால் நாற்றம் மிக்கதுன்றார். இந்த உடம்பு வயது ஆக ஆக நமக்கு உதவாது. அதை இங்க மாணிக்கவாசகர் சொல்றார், நான் முதுமை பெற்று இந்த ஊழ் உடம்பை வைத்து பாழாய் போவதற்கு முன்பு என்னை தடுத்து ஆட்கொண்ட என்னுடைய கடவுளேன்றார். தடுத்து என்னை ஆண்டு அருளி எல்லாம் வல்ல கடவுளே கருணை கடலே இடைவிடாது உன்னை சிக்கென பிடித்தேன், இனி என்னிடமிருந்து நீ எங்க போக முடியும் கேட்கிறார். இடைவிடாது உன்னை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்தருள்வது இனி என்றார். என்னை விட்டு நீ எவ்வாறு போக முடியும், நான் தான் உன்னை சிக்கென பிடித்து கொண்டேனேன்ட்டு இறைவன்ட்டே சொல்றார். இந்த உடலை இழிவாக கருதுகிறார் மாணிக்கவாசகர். ஏன்னா நமக்கு இந்த உடல் வயது ஆக ஆக உதவாது, நோய் வரும், தள்ளாமை வரும். அதனால மாணிக்கவாசகர் சொல்ற, நான் முதுமை பெற்று பாழாய் போவதற்கு முன்பு என்னை தடுத்து ஆட்கொண்ட கருணைமா கடலே உன்னை நான் சிக்கென பிடித்து கொண்டேன், என்னை நீ விட்டு எவ்வாறு செல்ல முடியுன்ற, நான் உன்னை கெட்டியா பிடிச்சிட்டேன், நீ எப்படி போக முடியுன்ற.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆர் அமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்து அலைப்புலையேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்திருவது இனி என்றார். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியேன்னா ஈசன் சிவபெருமானே நமக்கு தாய் தந்தை எல்லாமே, எல்லா உறவும் அவர்தான். இங்க ஞானசம்பந்தர் கூட அவருடைய தந்தை அவரை குளக்கரையில அமர வைத்து குளிக்க சென்ற போது அம்மையே அப்பான்னு அழைக்கும் போது ஈசனும் ஈஸ்வரியும் அவருக்கு காட்சி கொடுத்தாங்க. அந்த திருத்தலத்துல மாணிக்க வாசகரும் ஈசனை அழைக்கிறார், அம்மையே அப்பா ஒப்பிலா மணி என்றார். அன்பில் விளைந்த ஆறு அமுதே. அன்பு நாம் அவர் மீது வைத்துட்டோன்னா ஈசன் நம்மை ஆட்கொள்வார். ஆட்கொள்ளும் பொழுது அது அமுதத்தை போல இருக்குமா அந்த உணர்வு. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்த அலைப்புலையின் தனக்கு செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானேன்றார். அதாவது இந்த உலக வாழ்க்கையை நாம வாழும்போது நாம நிறைய செயல்கள் செய்வோம். ஆசையால, கோபத்தால, பொறாமையால, போட்டியால, இந்த மாதிரிலாம் செய்கிறோம் இல்லையா? அது எங்க மாணிக்கவாசகர் சொல்றார், பொய்யான செயல்களை செய்து காலத்தை நான் வீணாக்கி கொண்டிருக்கும் பொழுது என்னை நீ ஆட்கொண்டாய், உன்னுடைய பெரும் கருணையால் அவ்வாறு ஆட்கொண்டு சிவபதத்தை கொடுத்த என்னுடைய செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்துள்ளது இனி என்றார். மாணிக்கவாசகர் சொல்றாரு, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன், நான் இந்த பிறவிலே உன்னை சிக்கென பிடித்து கொண்டேன், அதனால என்னை விட்டு நீ நீங்குவது எவ்வாறுன்னு சொல்லி இறைவன்ட்ட கேட்கிற, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்துருவது இனியே என்று. மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.